டெக்னிசியன் ஃபுல்லா இருக்கீங்க படத்தில் நடித்த நடிகர்கள் யாருமே வரலையே என்ன விஷயம் இல்லைங்க என்ன இருந்தாலும் நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது இங்கே ஜேசன் வில்லியம்ஸ் கேமரா இருக்காரு இங்கே ரோஹித் கட் பண்ணியிருக்காருன்னு பார்க்க போகிறதில்ல ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டை தான் பார்க்க போகிறீங்க ஸோ எப்போவுமே ஒரு ஈவெண்ட் வந்து வித்தவுட் த பேக் போன் எந்த மசிலோ எந்த டெண்டனோ ஒன்றும் பண்ண முடியாது ஸோ பேக் போனாக இருக்கிற கோர் டீம் அதாவது ஆஃப் ஸ்கிரீன் ஹீரோஸை வச்சு என்னோட படம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகணும்னு நினச்சேன் அதனால தான் இங்கே டெக்னீஷியன்ஸ் மட்டும் இருக்காங்க ஸோ அதுதான் பார்த்திங்களா ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து பிடிச்சிருங்க முழுக்க முழுக்க அது வந்து அறிவியல் சார்ந்த விஷயம் கண்டிப்பா ஆனா நீங்க படம் எடுத்துருக்கிறது அறிவியல் சாராத விஷயம் அறிவியல் சாராத விஷயம் ஆமா கண்ணிங்கிறது பில்லி சூனிய பேய் ஆவிங்கிறதுலாம் எப்படி நீங்க அறிவியல் ஓட்டு விட்டு மாறாங்க போனீங்க அறிவியல் எப்பவுமே அறிவியல் மட்டும் தனியாக இருந்தால் அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க இந்த பக்கம் வந்து இந்த மாதிரியான அமானுஷியங்களும் இருக்குதுன்னு சொல்லும் போது மட்டும்தான் பேசுவாங்க நம்ம ஹிந்தி திணிப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா அது தமிழ் மொழிக்கு நம்ம பற்று அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் போராடுறது இல்லை அதெல்லாம் கொஞ்சம் பேர் தான் பண்ணுறாங்க ஹிந்தி உள்ள வரக்கூடாதுன்னு தான் பாதி பேர் போராடுறாங்க ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அறிவியலையும் நம்பணும் அமானு ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கணுமே தவிர அதை நீங்கள் ரொம்ப நம்ப தேவையில்லை ஸோ நானும் அதை நம்ப மாட்டேன் எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையவே கிடையாது சுத்தமாக பட் இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்ன்ற ஃபார்மேட்டில் தான் எடுத்திருக்கேன் ஸோ அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் எல்லா படத்துலயுமே பெண்களை தான் பேய காட்டுவாங்க இந்த படத்தில் நீங்கள் ஆண்களை தான் காட்டியிருக்கீங்களா இதில் வந்து பெண்களை தான் பேய காட்டியிருக்கேன் எல்லார் படம் மாதிரியும் பட் ஆனால் எல்லா படம் மாதிரியும் பயங்கரமாக சிஜி பண்ணி ரொம்ப டக்குன்னு மூஞ்சிக்கிட்ட வந்து மறைஞ்சு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணல இப்போ ரியல் லைஃப்பில் நீங்கள் தனிமையாக இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் பெட்ரூமில் இருக்கும்போது ஹாலில் யாரும் நடந்து போனால் எந்த மாதிரியான ஒரு பயம் கொடுக்குமோ ஸோ அந்த மாதிரியான ஒரு லைவ்லி ஃபீலில் தான் இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேய நேராக உணர்கிற மாதிரி தான் இருக்கும் ஸோ அதை தாண்டி பேயை மட்டும் காட்டலை படத்தில் வந்து இந்த கண்ணி சப்த கண்ணிகள்னு சொல்கிற அந்த ஏழு கிராம தேவதைகளையும் காட்டியிருக்கேன் ஸோ அது வந்து படத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான தொகுப்பாக இருக்கும் அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க டேட் சார் இங்கே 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 சார் நீங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆமாம் நீங்கள் அந்த கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்து தான் அந்த கதையை எடுக்கிறீங்களா கண்டிமார்கள் கதை அங்கே போனோன்னு சொன்னோடனே மாமிச சாப்பிடக்கூடாது அதெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லிங்க ஆமாம் அப்போ அந்த கதையை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்து தானே இந்த கதை ஸ்கிரிப்ட் பண்ணிருக்கீங்க ஆமாங்க அதாவது வட இருந்து தாம்பரத்துக்கு கேள்வி கேட்கற மாதிரி இருக்கு பட் ஆனா ரெண்டுமே சென்னை தான் சோ நான் திருவண்ணாமலையில ஆர்ணியில இருக்கேன் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல பட் ஜவாது மலை வந்து வேற எங்கேயோ ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு இல்ல அதை பத்தி கதையை தெரிஞ்சு வச்சிருந்தாங்க

தாண்டி தாத்தா பாட்டியெல்லாம் சின்ன வயசில் சொல்லி கொடுத்து வளர்ந்துருப்பாங்க இல்லைங்களா ஸோ தண்ணிகள் இந்த என்ன ட்ராகுல்லா சொல்லுவாங்க இல்லைங்களா என்னது காட்டேரி ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு அதை உண்மைக்கு தன்மையாக எவ்வளோ எடுக்க முடியுமோ அது ட்ரை பண்ணியிருக்கேன் சார் படத்தில் மியூசிக் டைரக்டரே இல்லை அது எப்படி மேனேஜ் பண்ணுங்கள் சார் சவுண்டு எப்படி பண்ணீங்க அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார் ரைட்டு இப்போ நீங்கள் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜெனருக்கு மெயினாக வந்து மியூசிக் இருக்கக்கூடாது அன்டில் அந்த கேரக்டர் வந்து எதாவது மியூசிக் ப்ளே பண்ணுதோ இல்லை அவங்க ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் மட்டும்தான் மியூசிக் ஆட் ஆக முடியும் இப்போ நம்ம படத்தில் தான் பார்க்க முடியும் கல்யாணம் நடக்குதுன்னா பின்னாடி ஏ ரஹ்மான் சாரோட பிஜே ஓடுறது அதெல்லாம் பட் ஆனால் அங்கே நாங்கள் ரியல்ல பார்த்தோன்னா யார் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது மூலம் ஒரு பக்கம் காது கிழிக்கும் காது மேலே வந்து நம்மளோட அந்த அரிசிகள்லாம் விழும் ஸோ அந்த மாதிரியான ஃபீல் தான் அங்கே ரியலில் இருக்கும் இப்போ நான் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு கல்யாண விஷயம் வச்சா அதுதான் நம்ம வச்சாகணும் லைவாக ஸோ ரியல் லைஃப்பில் எந்த மியூசிக்கே இல்லை ஸோ ரியலான ஒரு செயற்கையான படத்தை இயற்கையாக வைக்க முடியாது இது சார் ஜவ்வாது மலைன்னு ரொம்ப அருமையான ஏரியா பச்சை ஏரியா அந்த ஏரியால இந்த மாதிரி ஒரு பேய் பயம் எப்படி எல்லாம் காமிச்சீங்கன்னா டூரிஸ்ட்லாம் எப்படி போவாங்க எல்லாம் எப்படி போவாங்க அதுக்கு எதிரா இருக்க மாதிரி இருக்குது அதுக்கு எதிரா இருக்குங்களா சோ வந்து ஐ திங்க் குணா படத்துல வந்து குணா கேவ்ஸ்ல வந்து உள்ள விழுந்து காதல் பண்ணாங்க காட்டல அவங்க உள்ள விழுந்து எவ்வளவு ஆச்சு சாரி குணா குணா படம்னு சொல்லிட்டு பாருங்க மஞ்சுமேல் மெல் பாய்ஸ்ல சோ அங்க போய் காதல் பண்றாங்கன்னு நம்ம காட்டுல விழுந்தாங்கன்னு தான் காமிச்சோம் சோ அத தாண்டி அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எப்படி இருந்தாலும் அது படம்னு எல்லா மக்களுக்கும் தெரியுது அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க சோ டூரிசம் வந்து ஆக்சுவலா அங்க சுத்தமாவே இல்ல அது இத பார்த்தாச்சு டெவலப் ஆகும்னு நான் நம்பறேன் நீங்க இது வரைக்கும் ஜவாஜமலை போயிருக்கீங்களா சார் போனதில்ல அதுதான் யாருமே போயிருக்க மாட்டீங்க சார் நீங்களா சார் சார் ஒரு ஹாலிவுட் பிலம் வந்து மார்க் ஒருத்தர் வந்து இதே மாதிரி மர்மர் அப்படின்ற பேர்ல வந்து ஒரு படத்தை பண்ணிருக்காரு அதுலயே வந்து இந்த சோஷியல் மீடியா இன்ஃபுளுசஸ் எல்லாம் தான் போவாங்க அதுல

வீடியோ எடுக்கணும்னா அதுக்கு ஒரு முக்கியமான லாஜிக் ஒன்று வேணும் இல்லைங்களா நம்ம வந்து வீட்டில் வாழும்போது குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க போகிறது இல்லை ஸோ ஒரு தொழில் ரீதியாக ஒருத்தன் கேமராவை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற அமானுஷங்களை ரெக்கார்ட் பண்ணுற ஒரு தொழில் இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும் ஸோ அந்த ஒரு லாஜிக்காக தான் யூடியூபர்ஸ் உள்ள போகிறாங்கன்ற மாதிரி வச்சுருக்கேன் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஹாய் காய்ஸ் நம்ம இன்றைக்கி வந்து எங்கே போகிறோம் தெரியுமா டிமாண்டி காலனிலாம் கிளம்புறாங்க ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது அது உண்மையாக போய் தெரியாது ஆனால் உண்மைன்னு உங்களை நம்ப வச்சுருவாங்க சோ படமே அப்படி அப்படிதானே சோ முடிஞ்ச அளவுக்கு லாஜிக்கலா எடுக்க ட்ரை வந்திருக்கு வந்துருக்கு பார்த்துட்டு நீங்க தான் சொல்லணும் சார் தமிழ் இது ஃபர்ஸ்ட் ஃபவுண்ட ஃபுட்டேஜ் ஃபிலிம்னு சொல்றீங்க ஆனா இதுக்கு முன்னாடி கேமரா எரர் சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு தமிழ்லயே என்னங்க மறுபடியும் சொல்லுங்க இதுதான் இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபவுண்ட ஃபுட்டேஜ் படம்னு சொன்னீங்க இல்லையா ஆமா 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 ஆனா இதுக்கு முன்னாடி கேமரா யர் சொல்லிட்டு ஒரு படம் ஒன்னு தமிழ்ல வந்திருக்கு தமிழ்ல வந்திருக்குங்க இருவத்தி இருவத்தொன்னு இருவத்தி ரெண்டு தெரியல ரிலிஸ்டேட்டு ஆஹ் டுவெண்ட்டி ஒன்னா டொண்ட்டி டூ இயர் ஓகே அதுல ரிலீஸ் பண்ணிட்டாங்க அதுவுமே பாத்திருப்பீங்க அதுவும் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் நான் சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் வந்து டு பி ஆர்கானிக் ஸோ நீங்க எந்த ஒரு ரிவர்வோ ஒரு எக்கோவோ அதாவது மனிதர்கள் உணர முடியாத ஒரு ரியல் விஷயங்களை வந்து நீங்க படத்துல காட்டுறீங்கன்னா அது ஃபவுண்ட் ஃபுட்டேஜா ஏற்றுக்கொள்ளப்படாது ஸோ அதுதான் வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜுக்கு இருக்கிற ஒரு ஆர்கானிக்கான விஷயம் இந்த படத்துல நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உண்மைக்கு நெருக்கமாக தான் இருக்கும் உண்மையா தான் இருக்கும் இப்போ பேய் அழுகுதுன்னா அது பேய் அழுவுறதுக்குன்னு வித்தியாசமா வேற டோன்ல எல்லாம் போயிட்டு அழுவாது அது மனுஷங்க அழுவுற தான் இருக்கும் ஸோ அந்த மாதிரியான கனெக்டிவிட்டி தான் நான் வச்சிருக்கேன் ஸோ தான் இது தமிழ் சினிமாஸ் ஃபர்ஸ்ட் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஆர்ஆர் ஃபிலிம்னு நான் சொல்றேன் நீங்க எந்த இடத்துலையும் சினிமா தன்மையை உணரவே மாட்டீங்க சார் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே உங்க டீம்ல உள்ள ஒருத்தர் பேயை பார்த்தேன்னு சொன்னாரு அது கண்டிப்பா அதை வச்சு நாங்கள் பலமாக்கிருக்கோம் அப்படின்னு நீங்களும் சொன்னீங்க உண்மையில நீங்களும் சேர்ந்த பேயை பார்த்தீங்களா இல்ல ஏதாவது கதையை கேட்டுறீங்களா இல்லைங்க நான் போயெலாம் பார்க்கல அப்படி வந்துருந்தால் எங்களுக்கு மேக்கப் போடுற காசு மிச்சமாக இருக்கும் ஸோ அதை வச்சு ஒரு கோழி வாங்கி தரேன் ஏதாவது என்னது வேறு ஏதாவது பூசணிக்காய் வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு சீன் நடிக்க வச்சு அனுப்பியிருப்பேன் அதுக்கான வாய்ப்பு தான் கிடைக்கல ஸோ உங்களை மட்டும் பார்த்துட்டு போயிருக்கு ப்ரோ பார்த்துக்குங்க ஸோ அதை பார்த்தலாம் எதுவும் இல்லைங்க நான் எதுவுமே பார்க்கல ட்ரீம் வாரியர்ஸ் குகனுக்கு ம் இந்த படம் வந்து வாங்கியிருக்கீங்க எத்தனை பர்சன்ட் லாபம் கிடைக்கும் இல்லைன்னா நம்மக்கிட்ட நிறையா நிறைய படம் இருக்குது வாங்கினோம் வாங்கலாம் அப்படின்னு வாங்கினீங்களா சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறேங்க லாபம் நோக்கத்தை மைண்ட்ல வச்சு இந்த படத்தை நம்ம கமிட் பண்ணவே இல்லை இந்த படம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் எல்லா தியேட்டர் ஆடியன்ஸுக்கும் ஸோ நியூ கான்செப்டில் வரப்போ இந்த மாதிரி ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் வர கான்செப்டில் வர படத்தை வந்து என்கரேஜ் பண்ணணும் அது இல்லாமல் புது டீம் வந்திருக்காங்க இந்த மாதிரி புது டீமுக்கு இப்போ எங்களை மாதிரியான ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் டீம் சப்போர்ட் பண்ணாம வேற யாரும் பண்ண முடியாதுங்கிறதுனால உறுதியா இந்த மாதிரி டீமுக்கு நாங்க கூட இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்றேங்க ஸோ அப்ப ரெண்டாவது கேள்வி தான் சரியா இருக்கும் இல்லையா பண்ண நிறைய இருக்கு பண்ணலாம் இல்ல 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 நான் தான் சொன்னேன் டிஸ்ட்ரிபியூஷன் சொன்னேங்க இது லாபம் நோக்கத்தை தாண்டுன ஒரு படமாக தான் இருக்கு இந்த படத்தை மேலே வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கைன்னு நம்ம சொல்லலாம் அது இல்லாமல் இந்த மாதிரி நியூ ஜானரே வந்து இன்னைக்கு கொண்டு வர டீம்ஸ் ரொம்ப ரொம்ப லிமிட்டெட் தான் ரொம்ப லிமிடெட் தான் நீங்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஃபோன் ஃபுட்டேஜில் பண்ணியிருக்காங்க ஸோ அதுவே வந்து இப்போ ரீசெண்டாக வரல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் வரல நிறைய நீங்கள் சொன்ன ரெஃபரன்ஸ் பண்ண படம் எல்லாமே வந்து லிமிட்டடான ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் தான் பண்ணியிருக்காங்க பாதி ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் இருக்குது லெஸர் தென் தட் தான் இருக்குது இந்த ஜானரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேனபிள் ஹாலோகோஸ்ட்னு சொல்லி போட்டு நைன்டீன் எயிட்டிஸில் ஒரு இட்டாலியன் டைரக்டர் பண்ணார் அவர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கான்செப்டே வந்துச்சு ஆனால் இப்போ வரைக்கும் நாட் மெனி ஃபிலிம்ஸ் தமிழில் வரவே இல்லை படம் அதுதான் அதில் இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம் இந்த படம் நாங்கள் கமிட் ஆகிட்டு வென் வி ஆர் டிஸ்கஸிங் அப்போவே வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணாங்க நிறைய எங் எங்கள் அப்கமிங் ஏடிஸ் அண்ட் டேரக்டர்ஸ் வந்து நாங்கள் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு படம் பண்ணணும்னு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ஸோ நீங்கள் கொண்டு வரீங்க அப்படிங்கிறது தான் ஒரு வெல்கமிங் டிஸ்கஷனாக இருந்துச்சு தேங்க்யூ ஹேமந்த் மர்மர்ன்றது ஆங்கில வார்த்தையா இப்படி ஆமாங்க ஆங்கில வார்த்தை என்னன்னா மர்மர்ன்றது ஒரு மூணு மூணுப்போ ஒரு சின்ன ஒரு இது அந்த சைலண்டானதுல திகில் ஏற்படும் கண்டிப்பா இப்ப நீங்க போட்ட ட்ரெய்லர் வந்து சவுண்ட் தான் ஜாஸ்தியா இருந்தது இது டைட்டில் டைட்டில் இருக்கா வந்து படத்துக்கு ஆப்டா இருக்கணும்னு தான் பார்க்கணும் ஸோ ட்ரெய்லருக்கு பார்க்கணுன்றது அவசியம் இல்லை ட்ரெய்லர் வந்து எங்களுக்கு வந்து அந்த குறுகிய நேரத்துல எந்த அளவுக்கு பெஸ்டா கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு இப்போ நான் வந்து நான் நிறைய விஷயம் இங்க ஷேர் பண்ண பார்த்தீங்களா அது கூட என்னால ட்ரெய்லரில் காட்ட முடியல ஏன்னா காட்டினா உங்களுக்கு நிறைய ரிவீலிங் ஆயிரும் எங்களுக்கு இந்த படம் ட்ரெயிலரே தான் நான் நினைச்சேன் ஸோ அதே மாரி ஒரு ட்ரெய்லர் பண்ணோம் பட் பாதி புரிஞ்சு அந்த மூட் மட்டும் செட் பண்ணலாம் அதுக்காக ஒரு ட்ரெய்லர் பண்ணலான்ட்டு தான் பண்ணியிருக்கு ஸோ மர்மர் வந்து அந்த டைட்டிலை நீங்கள் படத்துக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க படத்தில் அதுக்கு நிறையவே இருக்கும் இடம் ஸோ அவ்வளோதாங்க சார் டேரக்டர் தான் இன்னொரு கேள்வி சார் இது இந்த ஜவாத ஹில்ஸில் வந்து இந்த அட்டோமெட் ஆட்டோமிக் மினரல் இவங்க இருக்காங்களா சார் டேரக்டரேட் அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுனாங்க ஏன்னா அங்கே யுரானியம் இருக்குது அப்படின்றது ஒரு ரிசர்ச் ஒன்று போயிட்டு இருக்கு ஸ்டில் இட் இஸ் அண்ட் ரிசர்ச் அங்கே உள்ள வந்து பெர்மிஷன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் உங்க ஈஸி டு அவேல் இந்த பெர்மிஷன் அங்கே உங்களுக்கு ஷூட்டிங் கொடுத்தாங்களா ஈஸியாக ஆ கொடுத்தாங்க ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற விஷயம் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல ஏன்னா அங்கே யுரேனியம் இருக்குதுன்றது ஒரு இது இருக்குது சார் அதனால் வந்து ஆட்டாமிக் ரிசர்ச் இருக்கு இல்லைங்க அவங்க வந்து மினரல் அந்த டைரக்டரேட் வந்து அவங்க ஒரு பெரிய ஆஃபீஸே ஒன்று போட்டுக்கு ஒரு கேம்ப் போட்டுட்டு அங்கே ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அதனால் சாதாரணமாக டூரிஸ்ட் போகிறவங்களே வந்து சில இடத்துக்குலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க நீங்கள் இந்த அளவுக்கு ஷூட் பண்ணுறதுக்கு எப்படி விட்டாங்கன்றதுதான் ஆக்சுவலாக ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கினோம் ஸோ பட் ஆனால் கொஞ்சம் டைம் ப்ராசஸாக இருந்தது எல்லாமே ஒரு ஒரு மாதம் கிட்ட பர்மிஷனுக்கு சுற்றி அதுக்கப்புறம் வாங்கணும் நான் வந்து ஃபஸ்ட்டு லொக்கேஷன் பார்க்கறதுக்கே நிறைய ப்ளேஸஸ் போய் பார்த்தேன் ஊட்டிலாம் போனால் சிங்கம் அடிச்சிரும்ன்றாங்க வேற எங்கேயாச்சும் போனால் புலி அடிச்சிரும்ன்றாங்க ஸோ அதெல்லாம் இல்லாமல் இப்போ ஜவாது மலையில் பார்த்தீங்கன்னா அந்த சீசனல் டைமில் தான் எலிஃபேண்ட்டோ இல்லை ஜாக்வேரோ அதெல்லாம் வந்து தண்ணி குடிக்க வரும் நாங்கள் நல்ல பயங்கரமான சம்மர் சீசனில் எடுத்துருக்கோம் படத்தை ஸோ அதெல்லாம் வராதுன்னு ஒரு நம்பிக்கையில் பர்மிஷன் கேட்டோம் கொஞ்சம் எடுத்துச்சு பட் கொடுத்துட்டாங்க சார் எனக்கு அந்த மினரல் ப்ராசஸ் அது ஐம் நாட் ஆஃப் இட் ஆக்சுவலி சார் ஒரு கேள்வி சார் கால் உடஞ்சு பேஷண்டாக வந்த அந்த அவரை வந்து ப்ரொடியூசர் ஆக்கியிருக்கீங்க நீங்கள் ஒரு மருத்துவர் இவர் மட்டும்தானா இல்லை வரக்கூடிய எல்லாரும் அதே மாதிரி நான் சரி பண்ணணும்னா நீங்கள் வந்து இப்போ ப்ரொடியூசர் ஆகணும்னு சொல்லி மிரட்டி மிரட்டி பண்ணுவீங்களா அப்படி இருந்தா நான் எப்பவும் டேரக்டர் இருப்பேன் ஸோ ஹி இஸ் நாட் த ஒன்லி பேஷண்ட் ஹீ இஸ் ஒன் ஆஃப் த பேஷண்ட் முதல்ல அது மைண்ட்ல வச்சுக்கோங்க ஸோ நான் ப்ரொஃபஷனை வந்து இங்கே கொண்டு வரவே இல்லை அது செப்பரேட்டு அந்த முகம் வேற இந்த முகம் வேற ஸோ இது நான் டேரக்டரா மட்டும்தான் வந்திருக்கேன் ஸோ எனிவே தேங்க்ஸ்ங்க ம் சொல்லுங்க வந்ததுலேருந்து எல்லாரையும் வந்து பயம்பூத்திட்டே இருக்கீங்க நாங்கள் நுண்ணில் உட்கார வைப்போம் இதுவாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஒரு சவுண்டே இல்லாத படம் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கீங்க இது எந்தளவுக்கு பேய் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சொல்லிட்டிங்க அது உண்மையே இல்லைன்னு சொல்லிட்டு இது எந்த அளவுக்கு பயம் பொறுத்துன்னு நினைக்கிறீங்க ஏன்னா இப்போ இருக்கிறது எல்லாேருமே வந்து பேய்களை வந்து காமெடி ஆக்கிட்டாங்க ஓகேவா நீங்க போஸ்டர் போட்டுக்க எனக்கு பார்த்த உடனே ஒரு இதுவாக தான் இருந்தது என்னடா இப்படி எந்த அளவுக்கு நீங்க இதுக்கு முன்னாடி இதே மாதிரி எங்க படம் வந்து ரெண்டாயிரம் கோடி அடிக்கும் மேடையில சவால் இருக்காங்க அதுக்கப்புறம் இப்போ நீங்களும் அந்த அளவுக்கு தான் வந்திருக்கீங்க நான் சவால்ல விடல இல்ல பேய் பயமா இருக்கும் இது பயம் பொருத்தும்னு சொல்லியிருக்கீங்க ஸோ சோ அது எல்லாருமே எல்லா படத்துக்கும் சொல்றதுதான் சோ பேய் படத்துல பயம் எதிர்பார்க்காம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்னு எனக்கு தெரியல பயம் பொருத்த முடியாது சவுண்ட் இல்லாமயா சவுண்ட் இல்லாம படமும் இல்ல சவுண்ட் இல்லனே யாரும் சொல்லுங்க படத்துல மியூзик மியூзик full ஆகவே தான் கிடையாது சவுண்ட் இருக்கு சவுண்ட்னா இந்த ஆ ஓன் கத்தறத தானே அது எல்லா படத்துலயும் இருக்குறத தானே எல்லா படத்துலயும் இருக்குது ஆனா எல்லா படத்துலயும் மியூசிக் இருக்குது இல்ல நீங்களே பேய் நம்பல அப்படி இருக்கும் போது நீங்க மத்தவங்களை எப்படி பயம்பூத்துதுக்கு பேயை உருவாக்கி இருப்பீங்க நானே நம்பல நான் நம்புற அளவுக்கு ஒரு விஷயம் கொடுக்கனோனா அதுதான் இந்த படம் படத்துல எப்பமே வந்து ஒரு பேய் படத்துல எப்பமே ஒரு பேயை வந்து

நம்ம வேணாம் கேட்கறதுக்கு காதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு இல்ல நீங்க நீங்க பிசியோ தெரப்பி நீங்க சொல்றீங்க அது டாக்டர் வந்து மேக்சிமம் நம்ப மாட்டாங்க எதுவுமே சரிங்களா உண்மையை தான் நம்புவாங்க ஆனா வந்து இப்ப நீங்க ஒரு டேரக்டரா இருப்பீங்களா கண்டிப்பா ஒரு நம்பிக்கை தன்மை இருந்தா தானே பண்ண முடியும் படத்தை படத்து மேல ரொம்ப நம்பிக்கை இருக்குது பேய் மேல எல்லாம் நம்பிக்கை இல்ல அதை தாண்டி என் மேல நம்பிக்கை இருக்கு டெக்னிக்கல் எல்லாரையும் ஏத்திருக்கேன்னு சொன்னீங்கல்ல நடிகர்கள் வந்து படத்துல தெரிவாங்கன்னு எல்லாருமே தெரிஞ்ச நடிகர்கள் கிடையாது தானே புது ஏற்ற என்ன கஷ்டம் ஏன் நடிகர்கள் எதுவுமே ஒத்துழைக்க எங்களுக்கு கஷ்டம்லாம் இல்லைங்க அதான் சொல்றேன் இல்லைங்களா இது வந்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு ஈவெண்ட்டா நான் வந்து எல்லா படத்திலும் இல்லாத ஆஃப் ஸ்கிரீன் ஹீரோஸை கொண்டு வந்து நிறுத்தணும்னு நினைச்சேன் அதனால தான் கொண்டு வந்து நீங்க ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்க்க தான் போறீங்க நாங்க தியேட்டர்ஸ் விசிட் போவோம் அந்த எல்லாரையும் கூட்டிட்டு போக தான் போறேன் நன்றி தேங்க்யூ சோ மச்